மற்ற சீசன் ஃபினாலே எல்லாம் வந்து ஐயோ சீசன் முடிய போதே அப்படின்னு தோணும். ஆனா இந்த சீசன்ல மட்டும்தான் எப்படா முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்பவே தோண வச்சிச்சு. ஏன் அப்படின்னா யூஸ்வலா அந்த ஒரு ஜோஷ் இருக்கும்ல, ஒரு ஹை மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, சுத்தமா இல்லவே இல்லை. ரொம்பவே இந்த செக்மெண்ட்ஸ் எல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிருக்கலாம். முன்னாடி இருக்கிற சீசன்ஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா நல்லாவே பண்ணிருப்பாங்க. பட் இந்த வாட்டி நிறைய பேச்சுவார்த்தையிலே போச்சு. அந்த ட்ரோஃபி கிட்ட பேச சொல்றாங்க, திருப்பி கண்ணாடி முன்னாடி நின்று உங்க மனசாட்சி கிட்ட பேச சொல்றாங்க, அதுக்கப்புறமா சேது அண்ணன் உள்ள போயிட்டு கொஞ்சம் பேசுறாரு, திருப்பி வந்து ஒரு பட்டிமன்றம்னு ஒரு செக்மெண்ட் வச்சாங்க. எப்பா ஐயோ, அதுல டு பி ஆனஸ்ட் எனக்கு எல்லாருமே பிடிக்கும். அதுல ரெண்டு சீசனோட டைட்டில் வின்னர்ஸும் இருந்தாங்க, ராஜு இருந்தாங்க, முத்துக்குமரன் இருந்தாங்க, அப்புறம் மஞ்சரி இருந்தாங்க, தீபக், அப்புறம் நடுவுல மாக்கப் பண்ண இவங்க எல்லாருமே இருந்தாங்க. பட் அப்ப கூட பாத்தீங்கன்னா அது ஒரு கட்டத்துக்கு மேல எதுக்குடா இந்த செக்மெண்ட் கொண்டு வந்தீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஈவன் கண்டஸ்டன்ஸ், அங்க இருந்த கண்டஸ்டன்ஸ் கூட ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அண்ட் எடுத்த டாபிக்குமே சரியில்லை, கேமரா இல்ல வந்து நல்லவனா இருக்கணுமான்றது, இதுக்கு எதுக்குடா இந்த செக்மெண்ட்டை கொண்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பயங்கர பொறுமையை சோதிச்சிட்டாங்க இந்த செக்மெண்ட்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். பட் நல்லா பேசின அவங்க கருத்துக்கள்லாம், பட் இந்த செக்மெண்ட் தேவையில்லாதது. அதுக்கு பதிலா ஏதாவது இந்த சிரிச்சா போச்சு டீம் கூப்பிட்டு ஏதாவது ஸ்கிட்டு கூட பண்ணிருக்கலாம். ஸோ ரொம்ப ட்ரையா போன ஒரு கிராண்ட் ஃபினாலவே தோணுச்சுங்க. அண்ட் ஈவன் டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் கூட நமக்கு முன்னாடி சீசன்ல கூட வின்னரோட பேர்லாம் முன்னாடி வந்துரும். ஆனா அந்த டைம்ல பயங்கர ஒரு ஹையா இருக்கும், நமக்கே அட்ரைன் ரஷ் இருக்கும். ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா அதுவுமே கிடையாது. வின்னர் ஆனதுக்கு அந்த கண்டஸ்டன்ஸ் யாருமே செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க, எல்லாருமே இப்படி இப்படி கை தட்டுறாங்க. சுத்தமா நல்லா இல்லை. பட் எனிவேஸ் பிக் பாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 6 மாசம் அதை மிஸ் பண்ணுவோம். திருப்பி உங்களை அடுத்த பிக் பாஸ்ல நிறைய பாயிண்ட்ஸோட நிறைய ரிவ்யூஸோட சந்திக்கிறேன்.
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் சீசன் தற்போது 9வது சீசனையும் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்துள்ளது. ஆனால் முந்தைய சீசன்கள் போல் இல்லாமல் இந்த சீசன் சற்று சுவாரஸ்யம் குறைந்ததாக பலரும் விமர்சித்து வருகிறார்கள். இந்த சீசனின் வெற்றியாளர் முதல் கிராண்ட் ஃபினாலே வரை எதுவும் மக்களுக்கு ஏற்றது போல் இல்லை எனவும், அதாவது இந்த சீசனின் வெற்றியாளராக கானா வினோத் அவர்கள் இருப்பார் என மக்கள் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் பணப்பெட்டியுடன் வெளியில் சென்றது சற்று ஏமாற்றத்தை கொடுத்தது. அவரை தொடர்ந்து கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் ரெட் கார்டுடன் வெளியில் சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிக் பாஸ் ரசிகர் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் இந்த சீசன் குறித்து அவர் பேசியதாவது: பழைய சீசன்கள் எல்லாம் ஏன் முடிகிறது என்று தோன்றும், ஆனால் இந்த சீசன் எப்போடா முடியும் என்ற அளவிற்கு வெறுப்படைய செய்துள்ளது. அதேபோல் இந்த சீசனின் ஃபைனலில் தேவையில்லாத பேச்சுக்களாகவே போய்கொண்டிருந்ததை தவிர சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் எதுவும் நடக்கவில்லை. மேலும் இந்த சீசனின் வெற்றியாளரான திவ்யா அவர்களுக்கும் இந்த வெற்றிக்கு ஏற்ற நபராக தெரியவில்லை என இந்த நபர் மனமுடைந்து பேசியுள்ளார். மேலும் இந்த சீசனை தவிர்த்துவிட்டு அடுத்த சீசன் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார்.